ிருக்கேய் கோவை பழம் அங்கிருக்கே கத்தி வரும் வெள்ளலையே நீ போய் தோது சொல்ல மாட்டாயோ கத்தி வரும் வெள்ளலையே நீ போய் தோது சொல்ல மாட்டாயோ கொட்டுங்கிழிங்கிருக்கே கோவை பழம் அங்கிருக்கே வாங்கி பட்னி கல்யாணம் ஆகி பிரம்மச்சாரி சொல்லுவாங்களே வேற யாரும் இல்ல அது நான் தான் சாமியார் பையன் மூணு மாசம் பிரிஞ்சு வச்சுட்டானே டே முகமுடி சாமி நீ மட்டும் என் கையில கிடைச்ச உன் காவிய கரட்டிட்டு உன்னை கல்லால் அடி பண்ணா வேண்டாப்பா தம்பி முற்றும் துறந்த முனிவர்கள் அப்படியெல்லாம் பேசக்கூடாது சாமியார் சாபம் உங்க ஏழு ஜென்மத்துக்கும் பாவம் என்ன அவனுக்கு வக்காலத்தை பேசுறேன் அவன் சொந்தக்காரனா அவன் கையில குசுத்த வர

இனிமே மூணு வேலை நான் சாப்பிட்டு மீதி நேரம் பண்ணி எடுக்க போற இந்த தோஷம் என்னைக்கு தான் அப்பனே சாமி ஸ்ரீதேவி குஷ்பு ரேகா பாலப்ரியா கௌதமி கனகா அருமை குயிலி டிஸ்கோ சாந்தி ஜெய் சாந்தி விஜய சாந்தி சாமி எங்க எப்படி திடீர் விஜயம் திடீர் விஜயம் இல்லை மடையா திட்டமிட்ட விஜயம் இதோ இதோலண்டர் மூன்று மாத காலமாக உன் மகனை தோஷம் இன்றோடு விட்டது உங்க அப்ப உயிரை காப்பாத்தினது ஒரு மோமூடி சாமியார் சொன்ன இல்ல இவரு தான் இவர் தான என்ன மூணு மாசம் பிரிச்சு வச்சதுக்கு ரொம்ப நன்றி இதே மாதிரி எத்தனை குடும்பத்தை பிரிச்சிருப்பீங்க எண்ணில் அடங்கா ஏட்டில் அடங்கா வார்த்தையில் அடங்கா வாத்தியத்தில் டங்கா தண்ட நகரி உன் தகப்பன் உயிருக்கு ஆபத்து நீங்கி விட்டது இனி அவனுக்கு சாவே இல்லை அப்ப நான் மலி தொடலாம் ஐயா தொடாவே கொஞ்சம் தள்ளு உன்னை பிடித்திருந்த தோஷம் நீங்கி விட்டது ஆனால் புதிதாக உன் மகனை ஒரு தோஷம் தொடர்ந்து விட்டதே என்ன சுவாமி ஆமா உன்னை பிடித்திருந்தது கால சர்பதோஷம் உன் மகனை பிடித்திருப்பது கபால சர்ப்பதோஷம் அது என்ன பண்ணும் ஆறு மாத காலத்திற்குள் இவன் மனைவியை ஒரு ஆண் நாகம் தீண்டி அவள் இவந்த சாமி இவ்வளவு சொன்ன நீங்க அதுக்கு ஒரு பரிகாரமும் சொல்லுங்களேன் இருக்காது இன்னும் நூத்தி எண்பது நாட்கள் வரை இவனும் அவளும் பேசக்கூடாது ஒருவரை ஒருவர் தொடக்கூடாது சீண்டக்கூடாது சிலவிஷம் பண்ணக்கூடாது லெட்டர் போடக்கூடாது நீ தாடி வச்ச முட்டாளு நீ ஒரு குடிப்பி வச்ச முட்டாளு வீதியில போறவனா என் விதிய நிர்ணயிக்க முடியுமா டே சாமியார் அப்பனே அந்த பக்கம் போயிருவ யாரிடம் எதிர்த்து பேசுகிறாய் நான் யார் தெரியுமா அண்ட கசண்ட கண்ட கபால ஜலகண்டேஸ்வரனுடைய நேரடி சிஷ்யன் நான் நினைத்தால் இவளை மாமனுக்கே கட்டி வைத்து விடுவேன் சாமி இவனை மன்னிச்சிருங்க கால வீடா

புரோக்கரு நல்லா இருக்கிறது பிடிக்கலையா ஒழுங்கா நல்லபடியா கல்யாணம் புரோக்கர் மல்லிய நானே கட்டிக்கலாம் நினைச்சேன் அவ தங்கச்சிக்கு அவளே மாப்பிள்ள பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாலே பழிக்கு பழி பண்ணிட்டேன் இனி இந்த மாதிரி பண்ணவே மாட்டேன் எனக்கு இப்படிப்பட்ட சகலை கிடைக்கவே கிடைக்காது என்ற மன்னிச்சிருக்க

வேணா வேணா நீ சமையல் ஜப்பான்ல எரிமலை எரியுதான் அங்கு போய் குந்திக்க பசுமாயிருவா ஒத்திரவா ஓட வேணும் ஒட்டாசிக்கு அள்ளிய தள்ளிட்டு போட்டமா